Hi guys, welcome to my channel. இன்றைக்கி இந்த பட்டைக்கூடை எப்படி நம்ம போட்டிருக்கோம், என்னென்ன மெஷர்மெண்ட் இதை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ இது மட்டும் இல்லை, இது மாதிரியான நிறைய கூடைகள் நம்ம வந்து போட்டுட்ருக்கோம், சேலும் பண்ணிக்கிட்டு இருக்கோம். வேணுங்கிறவங்க நம்மளோட வாட்ஸ்அப் நம்பரை கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. இந்த கூடை எவ்வளோ பர்ஃபெக்டாக வந்திருக்கு பாருங்கள். இது வந்துட்டு ஒரு நல்ல ஒரு பெரிய கூடை, பிக் சைஸ் கூடை. வந்துட்டு இந்த இது மார்க்கெட்டுக்கெலாம் எடுத்துகிட்டு போய் நம்ம ஹோல்சேலாக நிறைய ஜாமான் வாங்குகிறோம், மந்த்லி ப்ராடக்ட் வாங்குகிறோம் அப்படின்னா அதுக்கு வந்துட்டு இந்த கூடையை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அது இல்லை இந்த அப்பள வியாபாரம் பண்ணுறவங்க, வத்தல் வியாபாரம் பண்ணுறவங்களாம் இந்த மாதிரி கூடைங்க வந்துட்டு நம்மள்ட்ட வாங்கிப்பாங்க. இதோட மெஷர்மெண்ட் நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இதில் எனக்கு தெளிவாக தெரில, ஸோ பேக் சைடு வச்சு காட்டுறேன். அடி பாருங்கள், நான் பிளாக் கலர் ஒயர் அழுக்குப்படக்கூடாதுங்கிறதுக்காக போட்டிருக்கேன். இது ஒரு முக்கால் ஸ்கேல் வருது எனக்கு. அடியோட அகலமே நான் முக்கால் ஸ்கேலுக்கு போட்டிருக்கேன். அடியோட நீளம் ஒரு ஸ்கேலுக்கு மேலே தான் போட்டிருக்கேன். ஸோ நல்லா பாருங்கள், 10.5 இன்ச்சுக்கிட்ட வருது. ஸோ 10.5 இன்ச் வந்துட்டு அடியோட அகலம் நம்ம போட்டிருக்கோம். கூடையோட உயரத்தை பாருங்கள், இந்த ஸ்கேலுக்கு மேலே தான் நீங்கள் உங்களுக்கு கூடையோட உயரம் இருக்குது. இந்த ஸ்கேலுக்கு மேலே ஒரு 1.5 இன்ச் 1 இன்ச் அளவுக்கு உயரம் நமக்கு இருக்குது. ஸோ நான் வந்துட்டு இந்த மாதிரி தான் இந்த கூடையை வந்துட்டு போட்டிருக்கேன். இதோட அகலமும் நீளமும் வச்சு உங்களுக்கு தெரியும் இது எவ்வளோ பெரிய கூடையாக இருக்கும் அப்படின்னு. இங்கேயுமே வந்துட்டு 1.5 ஸ்கேலுக்கு மேலே தான் இருக்குது. Okay, thank you.